ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மீனராசி அன்பர்களே, தை மாதம் உத்தராயண புண்ணிய காலம் பிறப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் உபஜயஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் உபஜயஸ்தானாதிபதியும் சூரிய பகவானே ஆவார். ஆகையால் எந்த விஷயத்திலும் சரியான முடிவு எடுக்க முடியாமல், சரியான உதவிகள் இல்லாமல் தட்டு தடுமாறி இருந்த நீங்கள் இம்மாதத்தில் பல முக்கிய நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். தேவைக்கு ஏற்ப பணம் உடனுக்குடன் வந்து சேரும். பாவம் ஜெயிக்குது, புண்ணியம் தோக்குது, இதுதான் கலியுகமா என்று கும்பிடும் சாமியை கேட்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும் அளவிற்கு மனம் பாதிப்பு ஏற்பட்டு இருந்த நீங்கள் இம்மாதம் யாம் இருக்க பயமேன் என்று முருகன் காத்து நிற்பார் நிச்சயம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பசுவுக்கு பழம் வாங்கி உணவாக கொடுங்கள். மகாலட்சுமியும் காமதேனுவையும் வணங்கி பாயாசம் தானம் கொடுங்கள். பணத்தேவைகள் உடனே பூர்த்தியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இழந்த பழத்தை தானமாக கொடுத்தால் இழந்த பணத்தை கௌரவத்தையும் மீட்டு விடலாம். யானைக்கு கரும்பு வாங்கி கொடுங்கள். மனதில் யானை பலம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முந்திரி பருப்பை தானமாக கொடுங்கள். குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுங்கள். முருகன் கோவில்களில் உள்ள இடும்பன் கடம்பன் சுவாமியை மனதார நினைத்து இளநீர் வாங்கி தானம் கொடுத்தால் பல இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் அனைத்தும் விலகும். நம்பிக்கை துரோகிகளை இனங்கண்டு கொள்வீர்கள். இனி விழிப்புணர்வாக இருக்க வழிபிறக்கும். இந்த தை மாதம் உங்களுக்கு பல வழியில் உதவி செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.